இப்ப அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களோ ஆண்களோ அவர்கள் எந்த நட்சத்திர நாளில் செய்தால் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். திருவாதிரை நட்சத்திர நாள்ல நீங்க அந்த செயலை தொடங்கினால் வெற்றி உண்டு. அப்போ வந்து நீங்க கேக்குறீங்க, மற்ற நட்சத்திர நாள்ல செய்தால் பலன் தராதா அப்படின்னா 2, 4, 6, 8, 9 அப்படிங்கிறத அலைவரிசையில தாரை, அதாவது நட்சத்திரத்தோட இணைவுகள் நமக்கு வெற்றி தரும் ஒரு விஷயத்தை அதுல கொடுக்குது. இதை வந்து உணர்ந்து இந்த நட்சத்திரத்தை கொடுக்குறோம். இப்போ 9வது நட்சத்திரம் வேலை செய்யாதா அப்படிங்கிறதுலாம் அது அப்புறமேட்டு. இன்றைய தினம் உங்களுக்கான ஒரு வாய்ப்பு இந்த பொருளாதாரத்துக்கும் கொடுக்கறது. இப்போ இதை நீங்க பயன்படுத்தும் போது வெற்றி பெறும். அதுவும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நாள்ல நட்சத்திர நாள்ல சேமிப்பு தொடங்கி ஒரு இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் போது வாழைப்பழம் வைத்து படைத்து வாழைப்பழத்தை தானமாகவோ அல்லது உட்கொண்டு வந்தாலே மகிழ்ச்சியும் ஏற்றமும் கிடைக்க பெறும். இது உறுதி. பயன்பெறுங்கள், வெற்றி பெறுங்கள்.